நீங்க எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. உங்களை எப்படி பார்க்க வராம இருப்பேன்? உங்க வீட்டுக்கு வருவேன். ஒரு நாள் தங்கியிருந்தாலும் என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்ட உங்க அண்ணன் தம்பிங்களுக்கு thanks சொல்லுவேன். அப்புறம் என் ட்ரெஸ் எல்லாம் அங்கதான் இருக்கு. அது அப்படியே ஒரு ஓரமா வச்சிருங்க. நான் அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன். அப்புறம் போனதும் அவங்க கிட்ட நம்ம கல்யாணம் உண்மையே இல்லைன்னு சொல்லிருங்க. நீங்க சொல்லாம கொல்லாம கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்னு உங்க மொத்த குடும்பமும் புரிஞ்சுக்கிச்சு. அப்படி ஒரு குடும்பத்துல பிறக்கிறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். உங்க வீடு ரொம்ப நல்ல வீடுங்க.
முதல் தடவையா என் வீட்டை பற்றி ஒருத்தங்க நல்லதாக சொல்லி கேட்குறேன். ஆனால் டைமிங் தாங்க தப்பாக இருக்கு. அதை என்ஜாய் பண்ண முடியல.
புரியல.
அதை விடுங்க. ஸோ இப்போ நான் தனியாக இங்கேருந்து போக போகிறேன்ல.
என் சொந்த குடும்பமே என்னை புரிஞ்சுக்காதப்ப என்னை புரிஞ்சுக்கிட்டு எனக்காக அடி வாங்கி என்னென்ன கஷ்டப்பட்டிருக்கீங்க. உங்களை நான் மறக்கவே மாட்டேன். உங்களுக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். எனக்கு இதுக்கு மேல என்ன சொல்றதுனே தெரியல. நீங்க போங்க. எல்லாம் சரியானதும் நான் ஃபோன் பண்ணுவேன். நான் பணம் தருவேன். நான் உங்களை வந்து பார்ப்பேன். நீங்க கிளம்புங்க. நீங்க இங்க இருந்தா என் அண்ணன் சும்மா இருக்க மாட்டான். நீங்க பத்திரமா சென்னை போங்க. உங்க ஃபோன் நம்பர் எழுதி கொடுத்துட்டு போங்க. என்கிட்ட இப்போ ஃபோன் இல்லை. நம்பர் என் ஃபோன்ல தான் இருக்கு.
ஒரு நிமிஷம் இந்தாங்க.
நான் ஏதாவது நம்பர்ல இருந்து கூப்பிடுறேன். பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் ம்.
Thank you.